கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு மெத்தனால் கலந்த விஷச்சாராயம் குடித்து அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தார்கள். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார்கள். இந்த விவகாரம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனையடுத்து கள்ளக்குறிச்சி எஸ்பி சாய்சிங் மீனா பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஐந்து உதவி ஆய்வாளர்கள் உட்பட எழுபத்தி மூணு காவலர்களை மொத்தமாக பணியிட மாற்றம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் சதுர்வேதி உத்தரவிட்டுள்ளார். அந்த உத்தரவின்படி கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர் மதுவிலக்கு அமலாக்க பிரிவில் பணியாற்றி வந்த முப்பத்தி ஒன்பது காவலர்கள் அதிரடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் முப்பத்தி நாலு காவலர்கள் அமலாக்க பிரிவில் பணியமர்த்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.